nagaland இல் நடைபெற்ற உலகையே திரும்பி பார்க்க வைத்த மாபெரும் எழுப்புதல் கூட்டம். லட்சக்கணக்கான மக்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடி கர்த்தரை ஆராதனை செய்த காணொளி. லட்சக்கணக்கான மக்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடி இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தியிருக்கும் இந்த காட்சிகள் காண்போர் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கொடுமைகள் தற்போது நாடெங்கும் அரங்கேறிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்திலும் லட்சக்கணக்கான மக்கள் இயேசு கிறிஸ்துவை நம்பி முழுமனதாய் ஆராதனையில் ஈடுபட்ட காட்சிகள் நம்மை நெகிழ்ச்சியடைய வைக்கிறது. nagaland நாட்டில்தான் உலகையே திரும்பி பார்க்க வைத்த இந்த மாபெரும் எழுப்புதல் கூட்டமானது நடைபெற்றது. லட்சக்கணக்கான மக்கள் கர்த்தரையே தங்கள் இரட்சகராக எண்ணி ஒரே இடத்தில் ஒன்று கூடி தங்கள் கைபேசியில் உள்ள விளக்குகளை ஒளிர செய்து கர்த்தரை துதித்து பாடி ஆராதனையில் ஈடுபட்டுள்ளனர். லட்சக்கணக்கான கிறிஸ்தவ விசுவாசிகள் இந்த எழுப்புதல் கூட்டத்தில் கலந்து கொண்டு தேவ பிரசன்னம் அடைந்தனர். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.